செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அமெரிக்கா தலையில் இடியை இறக்கிய இந்தியா, வழிக்கு வந்த ட்ரம்ப், அமெரிக்காவில் அதிரடி காட்டின மோடி. அமெரிக்கா இந்திய உறவானது சுமூகமா இல்லை. இந்த தருணத்தில் மோடி அவர்கள் அமெரிக்கா போறாரு. ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க நாட்டு நலன் அடிப்படையாக வைத்து தான் மோடி கிட்ட பழகுவார். அதனால் மோடி அவர்கள் கடந்த காலங்களில் இருந்தார் தெரியுமா, அந்த மாதிரி ட்ரம்ப் கிட்ட இனிமேல் நெருக்கமாக இருக்க முடியாது. ட்ரம்ப் தன்னுடைய எதிர்ப்பை மறைமுகமாக இந்தியாவுக்கு காட்டிட்டாரு. ஏன் இந்தியாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார் என்று பார்க்கின்ற பொழுது, சீனாவும் இந்தியாவும் மோதிக்கிட்டே இருப்பாங்க, இடையில நாம அரசியல் பண்ணலாம் என்று அமெரிக்கா நினைச்சது. ஆனால் மோடி அவர்கள் மூன்றாவது முறை வெற்றி பெற்ற பிறகு சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்வு கண்டு விட்டார். எல்லை பிரச்சனை முடிந்ததனால இப்போ சீனா இந்திய வர்த்தகமானது மேம்பட்டு இருக்கிறது. அண்டை நாட்டுடன் வந்து பார்த்தீங்கன்னா வங்கதேசம் தவிர மற்ற எந்த நாட்டுடன் வந்து இந்தியாவுக்கு எந்த விதமான பிணக்கும் இல்லை, பாகிஸ்தான் உட்பட. இது இந்தியாவுடைய வலிமையை பறைசாற்றுகிறது. சீனாவும் இந்தியாவும் நெருங்கினாங்கன்னா அமெரிக்கா வந்து பீஸ் போன பல்பு. அதனால் சைனாவும் இந்தியாவும் நெருக்கம் என்பது அமெரிக்காவுக்கு வயிற்றெரிச்சலை தந்தது. அதனால் நீ சீனாக்காரங்கிட்ட நெருக்கம் காட்டுறல, என்னை விட்டுரு அப்படின்றதுனால தான் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறின 104 இந்தியர்களை இந்தியா அனுப்புகின்ற போது கைகளிலும் கால்களிலும் விலங்கிட்டு இந்தியாவுக்கு அனுப்பி வச்சாரு. ட்ரம்ப் வந்த உடனே இந்தியாவுக்கு தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்தாரு. நல்ல ஃப்ரெண்டுங்கிறாங்க. உலகம் முழுவதும் மோடி அவர்களுக்கு மதிப்பு மரியாதை இருக்குது, விஸ்வகுரு என்கின்றார்கள். ஆனால் நம்ம இந்தியர்கள் கையிலும் காலிலும் விலங்கிட்டு வந்தது நமக்கு மனவேதனை தருகிறது. இந்த மனவேதனைக்கு மோடி அவர்கள் அமெரிக்கா பயணப்படுகின்ற போது எந்த மாதிரியான மருந்தை தடவ போறாரு அப்படின்றது எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அது மட்டும் கிடையாது, ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா நலன்தான் முக்கியம். உங்கள் நாட்டிலேருந்து எங்கள் நாட்டுக்கு பொருளை ஏற்றுமதி பண்ணீங்கன்னா வரியை அதிகமாக விதிக்கிறீங்க, அதே மாதிரி நாங்களும் அதிகமாக வரி விதிப்போம். அதனால் பரஸ்பரம் வந்து யார் கம்மியான வரி விதிக்கிறாங்களோ அதன் அடிப்படையில் வந்து நாங்களும் கம்மியான வரி விதிப்போம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் அதிரடியாக சொன்னது இந்தியாவுக்கு எதிராகத்தான். ஏன்னா சில பொருட்களுக்கு இந்தியா 150 மடங்கு கூட வரி விதிக்குது, சில பொருட்களுக்கு 70 மடங்கு வரி விதிக்குது. அது மட்டும் கிடையாது, அமெரிக்கா பொருளா இறக்குமதி ஆனாவே 40% உயிர்காக்கும் மருந்துகள் தவிர ஆவரேஜாக 40% வரி விதித்தா ட்ரம்ப் கோவப்பட மாட்டாரா? அதனால இந்தியா கிட்ட இந்த முறை கருணை காட்ட மாட்டாரு. கண்டிப்பாக அமெரிக்காவுடைய ஆவேசத்துக்கு மோடி அவர்கள் ஆளாவார் அப்படின்னு சொன்னாங்க. உலக நாடுகளும் அதான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் மோடி அவர்களை வரவேற்றதை பார்க்கின்ற பொழுது இந்தியா ஏதோ ஒரு விதத்தில் அமெரிக்காவுக்கு தேவைப்படுகிறது அப்படின்றது மட்டும் நன்றாக தெரிகிறது.
ஏன்னா நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவில் போய் இறங்கின பிறகு மோடிக்கு ஒரு புத்தகத்தை பரிசளிக்கின்றார் நம்முடைய ட்ரம்ப். அந்த புத்தகம் என்னன்னு பார்க்கும்பொழுது அது ஒரு ஆல்பம். அந்த ஆல்பத்தில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் மோடி அவர்கள் சுற்றுப்பயணம் செஞ்சார் தெரியுமா, அத்தனை புகைப்படத்தையும் தொகுத்து ஒரு ஆல்பமாக கொடுத்து கிரேட் பிரைம் மினிஸ்டர் என்று கையெழுத்திட்டு ட்ரம்ப் அவர்கள் வந்து மோடிக்கு கொடுக்கின்றார். உலக நாட்டு தலைவர்கள் யார் அமெரிக்காவுக்கு போனாலும் இப்படி ஒரு ஆல்பத்தை உலகத்தின் வல்லரசு நாடாக சொல்லப்படுகின்ற அதனுடைய அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் வந்து தொகுத்து தந்ததாக வரலாறே கிடையாது. உலகத்தினுடைய பெரிய அதிபரை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் தன் காலுக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் மோடிக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட நட்பு காரணமாகத்தான் அமெரிக்காவில் அவர் எங்கெல்லாம் சுற்றுப்பயணம் செஞ்சார், யாரையெல்லாம் சந்திச்சார். இப்போ இல்லை, ட்ரம்ப் அவர்கள் ஆட்சி காலத்தில், கடந்த ஆட்சி காலத்தில் என்னெல்லாம் பண்ணார் என்று சொல்லிட்டு தொகுத்து ஒட்டுமொத்த புகைப்படத்தையும் நம்முடைய மோடி கிட்ட கொடுத்துருக்கின்றார். இதுவே மோடிக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையில் இருக்கக்கூடிய நட்பை பறைசாற்றியது. மொத்தத்தில் இந்தியாவுக்கான சலுகைகள் மோடியே கண்டிப்பாக பெற்றுக் கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி தான் நடந்திருக்கிறது. மோடியை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்புடன் மட்டுமே சந்திப்பை நிகழ்த்தல, உலக பணக்காரர்கள் அதுலேயும் டெக்கு விஷயத்தில் அவர் தான் முன்னணி. அதனால் எலான் மஸ்க் இடத்திலும் சரி நம்ம மோடி அவர்கள் சந்திப்பை நிகழ்த்தியிருக்கின்றார். எலான் மஸ்கை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்கள் குஜராத்தில் முதலமைச்சராக இருக்கின்ற போது நெருங்கிய நண்பர்கள். அதனால் நேற்று அமெரிக்கா பகல் 1:43க்கு எலான் மஸ்க் அவர்கள் தன் குழந்தையுடன் வந்து மோடி அவர்கள் சந்தித்திருக்கின்றார். எலான் மஸ்கை பொறுத்த வரைக்கும் சமீப காலமாக மிகப்பெரிய தலைவர்களுடன் சந்திப்பை நிகழ்த்துகின்ற பொழுது தன் குடும்பத்தையே கூட அழைச்சிட்டு வரார். ஏன்னா இந்த மாதிரியான சந்திப்புகள் இன்னும் எத்தனை ஆண்டு காலத்துக்கு பிறகு நிகழும் என்றே தெரியாது. அதனால குடும்பத்துடன் நின்று ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றதுக்காகத்தான் ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெற்றார் என்று அறிவிக்கின்ற பொழுது எலான் மஸ்க் அவர்கள் தன் குழந்தையுடன் போயிட்டு ட்ரம்ப் அவர்களை சந்தித்தார். அதே மாதிரி தான் மோடி அவர்களை ஃபேமிலியுடன் வந்து பார்த்தீங்கன்னா சந்தித்திருக்கின்றார். இப்போ எலான் மஸ்க் இடத்துல மூன்று விஷயங்களை மோடி அவர்கள் மனம் விட்டு பேசியிருப்பதாக தெரிகிறது. எலான் மஸ்கை பொறுத்த வரைக்கும் டெஸ்லா காருக்கு கொஞ்சம் வரியை குறைங்க, இந்தியாவிலே வந்து உற்பத்தி பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிருப்பதாக ஒரு தகவல். ரெண்டாவது, இந்தியாவும் குறிப்பாக இஸ்ரோவும் ஸ்பேஸ் எக்ஸும் இணைந்து விண்வெளித்துறையில் சாதனை படைப்பதற்காக ஒப்பந்தம் இடுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஸ்டார் லிங்க் சேட்டலைட் மூலமாக செல்போன்களுக்கு இணைப்பு தருவது. இப்போ ஜியோவும் ஏர்டெல்லும் வோடஃபோனும் நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் கனெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆனால் ஸ்டார்லிங்கை பொறுத்த வரைக்கும் இது வரைக்குமே வந்து ஒரு 4500 மினி சேட்டலைட்டை விண்வெளிக்கு அனுப்பியிருக்காங்களாம். அதன் மூலமாக எந்த மூலையில் இருந்தாலும் சரி டவர் கிடைக்கிற மாதிரி லிங்க் கொடுப்பதற்காக வழிவகை செய்திருக்காங்க. அதனால் அமெரிக்காலாம் இது ஃபேமஸாக இருக்குது. ஏன் சீனா வரைக்கும் வந்தாச்சு. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜியோவுக்கும் ஏர்டெலுக்கும் வோடஃபோனுக்கும் கட்டுப்பட்டு நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டார் லிங்குடன் இன்னும் ஒப்பந்தம் ஆகலை. ஆனால் இந்த முறை ஒப்பந்தம் ஆயிடும். நவீனத்துவத்துக்கு இந்தியா தயாராகிறது. நம்முடைய டேட்டாவாக இருந்தாலும் சரி, அமெரிக்கா டேட்டாவாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க நாட்டில் பாதுகாக்கப்படும் அப்படின்னு உறுதியளித்தாங்கன்னா ஸ்டார்லிங்க் ஆனது நம்முடன் கைகோர்க்கும். நம்ம செல்போனுக்கும் டவரானது சேட்டலைட் மூலமாக நமக்கு கிடைக்கும். அதனால் பிரச்சனை இருக்காது. இந்த மாதிரி எலான் மஸ்க் இடத்துல அந்யுன்யமாக பழகின விஷயத்தை பத்திரிகையாளர் சந்திப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மோடி அவர்கள் பகிர்ந்து கொண்டார். எலான் மஸ்க் இடத்துல 3 விஷயங்கள் பேசினாரா, அதே போன்று ட்ரம்ப் இடத்திலும் 3 விஷயங்கள் மோடியால் முன்வைக்கப்பட்டது. என்னென்ன விஷயங்கள் என்று பார்க்கின்ற போது, ஒன்று பொருளாதாரம், வரி விதிப்பு தொடர்பாக பேசியிருக்காங்க. ரெண்டாவது பாதுகாப்பு, F-35 விமானம் தொடர்பாக பேச்சுவார்த்தையானது நடத்தப்பட்டிருக்குது. ரேடாரில் சிக்காமல் எதிரியை சீரழிக்கக்கூடிய F-35 விமானங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு வழங்குவது தொடர்பாக மோடி ட்ரம்ப் இடையில் பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. அதுக்கப்புறம் எரிசக்தி. எரிசக்தி என்று பார்க்கின்ற பொழுது ஆயில் மற்றும் கேசஸ் மற்றும் அணுசக்தி, இவை மூன்றும் இந்தியாவுக்கு தாராளமாக வழங்க போகிறோம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்களே வந்து உறுதியளித்திருக்கின்றார். மொத்தத்தில் எலான் மஸ்க் இடத்துல 3 விஷயங்கள், அதே மாதிரி நம்ம ட்ரம்ப் இடத்திலும் 3 விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. இந்தியாவுக்கு இதில் என்ன லாபம் அப்படின்னு பார்க்கும்போது, சட்டவிரோத குடியேற்றிகளை இந்தியாவுக்கு அனுப்புகின்ற விஷயமாக நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் முகத்தில் அறைந்தார் போன்று ட்ரம்ப் இடத்துல பேசியிருக்கிறாருங்க. என்ன பண்ணுறது, பேசிக்கிட்டே இருக்கிறோம், திடீர்னு ஃபோன் வருது. அதுவும் நம்ம திண்டுக்கல்லிருந்து செந்தில் என்றவர் பேசுகிறாரு. அவர் என்ன சொல்ல முடியும்? அதனால் சரி வாங்க, நம்ம சட்டவிரோத குடியேறிகளை பொறுத்த வரைக்கும் பல கனவுகளுடன் வந்து அமெரிக்காவில் செட்டில் ஆகுறாங்க. அவங்கள நிறைய பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திடுறாங்க இடைத்தரகர்கள். அதனால் அமெரிக்காவும் இந்தியாவும் இணைந்து அவங்க 2 பேரையும் ஒழிக்கணும். அப்படி ஒழிச்சாதான் சட்டவிரோத குடியேறிகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தடுக்க முடியும். எந்த நாட்டிலையும் சரி அத்துமீறி யாரும் நுழையக்கூடாது. அதுக்கு இந்தியா பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அமெரிக்கா எடுக்கின்ற எல்லா முடிவுகளுக்கும் இந்தியா உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதோட ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் என்னுடைய நண்பரை நீண்ட நாளைக்கு பிறகு சந்தித்திருக்கின்றேன். அவருடைய நீண்ட நாள கோரிக்கையானது நிறைவேற்றப்படும். மும்பை தாக்குதலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூளையாக செயல்பட்ட தஹிர் ராணா நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். லாஸ் ஏஞ்சல்ஸ் சிறையில் தான் இருக்கிறான். அதனால் நீங்கள் போகிறதுக்குள்ளே இந்தியாவில் ஒப்படைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன ஒரு சின்ன ஒரு வருத்தம் என்று கேட்டிங்கன்னா, இந்த குன்பத் பனூன் அப்படின்ற ஒருத்தன் காலிஸ்தான் பயங்கரவாதியினுடைய தலைவனாக இருக்கிறான். கனடா அமெரிக்காவில் சுதந்திரமாக சுற்றிட்டு வரான். அதனால் காலிஸ்தான் பயங்கரவாதிகளை நாடு கடத்துவது தொடர்பாக ஒரு பத்திரிகையாளர் நம்முடைய ட்ரம்ப் இடத்துல கேள்வி கேட்குறாங்க. ஆனால் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அதற்கு பதிலளிக்க மறுக்கிறாரு. கேள்வி புரியாத மாதிரி நடிக்கிறாரு. ஆனால் டிரான்ஸ்லேட் பண்ணுறவங்க இந்த கொஷின் தொடர்பாக நான் உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லும்போது கூட ட்ரம்ப் அவர்கள் அதை கவனிக்காத மாதிரி கடந்து போகின்றார். அதனால் காலிஸ்தான் பயங்கரவாதிகளை அமெரிக்கா இந்தியாவுக்கு அனுப்புவது தொடர்பாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதனால் இந்த குன்பத் பனூன் இந்த காலிஸ்தான் பயங்கரவாதியை நம்ம நாட்டுக்கு அனுப்புனாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அங்கே இருந்துக்கிட்டு தான் நான் ஏர் இந்தியா விமானத்தையே தகர்க்க போகிறேன், மோடிக்கு எதிராக பாம் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பீலா விட்டுட்டு இருக்கான். முதல் முறையாக இத்தனை ஆண்டு காலமாக கோரிக்கை வச்சு இந்த தஹிர் ராணா மும்பை தாக்குதல் தீவிரவாதி அவனை அமெரிக்கா அனுப்பாது இருந்தாங்க. இப்போது இந்தியாவுடைய அவசியத்தை உணர்ந்திருக்கிறது அமெரிக்கா. அதனால் வந்து ஏப்பா அனுப்பிச்சு வைக்கிறேன் கவலைப்படாதீங்கப்பா அப்படின்னு ஓரளவுக்கு ட்ரம்ப் அவர்கள் வந்து பயங்கரவாதியை இந்தியாவுக்கு அனுப்புவது தொடர்பாக ஒரு வழிக்கு வந்திருக்கின்றார். ஏன்னா மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவில் போயிட்டு சும்மா இல்லை. என்ன சொன்னார் தெரியுமா? நாங்கள் ரஷ்யாவுடன் நட்புல தான் இருக்கிறோம் அப்படின்னு நம்ம மோடி அவர்கள் போட்டு உடைச்சார். ரஷ்யாவுடன் நட்பில் இருந்தால் அமெரிக்காவுக்கு திக்குன்னு எரியும். ஆனால் இந்த போர் விஷயத்தில் நாங்கள் நடுநிலையாக இருப்பதாக சொல்கிறாங்க. ஆனாங்க உக்ரைன் ரஷ்யா போர் விஷயத்தில் நாங்கள் நடுநிலையாக இல்லை, பின்ன யார் பக்கம் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நியாயத்தின் பக்கம் நிற்கின்றோம். ஏன்னா போர்னால அப்பாவி பொதுமக்கள் எக்கச்சக்கமான பேர் இறந்து போகிறாங்க. அதனால் இது போருக்கான சூழ்நிலை கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் அமைதியின் பக்கம் நிற்கின்றோம். போர்க்களத்தில் நின்றுக்கிட்டு அமைதியை உருவாக்க முடியாது. அதனால் ஒரு இடத்துல உட்காந்து இரு நாட்டு தலைவர்கள் பேசுகின்ற பொழுது தான் அமைதி நிலவும். நாங்கள் ரஷ்யா பக்கம் இருக்கிறோம் என்பதை விட அமைதியின் பக்கம் இருக்கின்றோம். ரஷ்யா எங்களுக்கு நட்பு நாடு தான் அப்படின்னு வந்து மோடி அவர்கள் சொன்னார். அப்புறம் ஒரு விஷயத்த நான் சொல்ல மறந்துட்டேன். அமெரிக்காவில் எலான் மஸ்க் அவர்களை சந்தித்தார் மோடி, அதோட ட்ரம்ப் அவர்களை சந்தித்தார் அப்படின்னு சொன்னேன். அமெரிக்காவில் மிகப்பெரிய அரசியல்வாதியாகவும் தொழிலதிபராகவும் இருக்கக்கூடிய இந்தியா வம்சாவளி விவேக் ராமசாமி அவர்களையும் சந்தித்திருக்கின்றார். அது மட்டும் இல்லை, விவேக் ராமசாமி, எலான் மஸ்க் அரசுகளுடன் நெருங்கி இருக்கக்கூடிய தொழிலதிபர்களை பற்றி அமெரிக்காவில் பேச்சுவார்த்தை எழுந்தா நம்ம இந்தியாவில் மோடியுடன் நெருக்கமாக இருப்பதாக சொல்லப்படுகின்ற அதானி பற்றி கேள்வி கேட்காம இருப்பாங்களா செய்தியாளர்கள்? அதை பற்றியும் மோடி இடத்துல கேட்டாங்க.
அதுக்கு மோடியை பொறுத்த வரைக்கும் வசுதேவ குடும்பகம், உலகமே எங்களுடைய குடும்பம் அப்படின்னு இருக்கின்ற பொழுது இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, அதில் எல்லாருக்கும் எல்லா பங்கும் இருக்கிறது. அதனால் சில பேருக்கு சிறப்பு முன்னுரிமை, சில பேர் சில பேர் இடத்துல மட்டும் நட்பாக இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுக்கு. இந்தியாவில் எல்லோருக்கும் எல்லா வாய்ப்பும் வழங்கப்படுகிறது. அதை விட மிக முக்கியமானது, எங்களை பொறுத்த வரைக்கும் இரு நாட்டு தலைவர்கள் சந்தித்து கொள்ளுகின்ற போது ஒரு தனி மனிதரை பற்றி எப்போதும் விவாதம் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதானி பற்றி ட்ரம்ப் இடத்துல எந்த விதத்திலும் பேசவே இல்லை என்று மோடி அவர்கள் முற்றுப்புள்ளி வச்சிருக்கின்றார். நம்ம ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சிக்கு வந்த உடனே அதானி மீது எடுக்கப்பட்ட பொருளாதார ரீதியான நடவடிக்கையை கொஞ்சம் நிறுத்தி வைங்க அப்படின்னு சட்ட நடவடிக்கையும் பொருளாதார நடவடிக்கையும் நிறுத்தி வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் நம்ம மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு போன பிறகு நிகழ்ந்த சில மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள். அதை தாண்டி நேட்டோவை பொறுத்த வரைக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு பாதுகாப்பாக இருக்கலாம், ஆனால் அமெரிக்காவுக்கு பாதுகாப்பாக இருக்குதா என்பது கேள்விக்குறி தான். நாங்களே வந்து பார்த்தா சந்தேகத்தில் இருக்கும்போது உக்ரைன் எதற்காக அதில் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. உலக நாடுகளை நம்பி உக்ரைனானது கடந்த காலங்களில் நிறைய நாடுகளை, அதாவது நிறைய பகுதிகளை இழந்தது. இப்போ மீண்டும் சண்டை போட்டு நிறைய பகுதிகளை இழக்க வேண்டாம், ரத்த ஆறே ஓடக்கூடாது, அமைதி மட்டும்தான் இருக்கணும் உலகத்தில். அதனால் உக்ரைன் ரஷ்யா போர் பற்றி நான் ரஷ்ய அதிபருடன் பேசணும். மீண்டும் G8 நாடுகளுடன் ரஷ்யா இணைந்தது மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி குவாட்ஸ் கூட்டமைப்பினுடைய மாநாடானது நம்ம இந்தியாவில் வந்து நடத்த போகிறாங்க, அதுக்கும் ட்ரம்ப் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. மொத்தத்தில் பாதுகாப்பு விஷயங்கள், பொருளாதாரங்கள், இருதரப்பு நட்பு, இப்படி எல்லா விஷயத்தையும் ட்ரம்ப் இடத்துல மோடி அவர்கள் ஓப்பனாக பேசியிருக்காங்க. ரெண்டு பேர் இடத்திலும் வந்து இருந்த அந்யுன்யமும் நெருக்கமும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கின்ற உறவு மாதிரி வேற எந்த நாட்டுக்கும் இல்லை என்பதை பறைசாற்றுவது போல இருந்தது. இதெல்லாம் மோடியால் தான் நிகழ்ந்தது. என்னப்பா அமெரிக்கா தலையில் இடியை இறக்கிய இந்தியா அப்படின்னு சொன்ன எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லுகின்ற போது ஒன்னே ஒன்று தான், சீனாவுடன் நம்ம நெருக்கம் காட்டுவது, அதுதான் அமெரிக்காவுக்கு தலையில் இடியை இறக்குனது. அதனால தான் ட்ரம்ப் மற்ற நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நாடுகளிடத்தில் காட்டின எதிர்ப்பை நம்ம நாட்டுக்கிட்ட காட்டல. ட்ரம்ப் அப்படி இருந்தாலும் நம்ம நாட்டுக்கிட்ட ஒரு எதிர்ப்பை காட்டினார். ஆடா அமெரிக்கா மீது அதிக வரி விதிப்பது எந்த நாடுன்னு கேட்டிங்கன்னா நட்பு நாடுகள் தாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்தியாவையும் குறிப்பிட்டு காட்டினார். அதுக்கு உங்கள் நாட்டினுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தானே எங்கள் நாட்டு அடிப்படையை வச்சு நாங்கள் எங்கள் பொருளாதாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வோம். எங்கள் நாடு 2047க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உலகத்தின் விஸ்வகுருவாக இருக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுகின்றோம், விக்சித் பாரத் அப்படின்னு நம்ம மோடி அவர்கள் சொன்னார். நம்ம அதுக்கு ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படின்னு சொல்லிட்டு மகா அப்படின்ற ஒரு கோஷத்தை நான் உருவாக்கியிருக்கிறேன். மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படின்ற கோஷத்தை ட்ரம்ப் அவர்கள் உருவாக்கியிருக்கின்றாராம். அதே மாதிரி தான் நம்ம மோடி அவர்களும் make in India great again அப்படின்ற ஒன்று, அதாவது மேக் இன் இந்தியான்ற திட்டத்தை தான் அப்படி அமெரிக்காவில் சொன்னார். ஸோ மெகா அப்புறம் மிகா ரெண்டுமே சேர்ந்துச்சுன்னா அது மெகா கூட்டணியாக இருக்கும் அப்படின்ற வார்த்தையும் பரிமாறிக்கொண்டது. கடைசியாக இந்தியா அமெரிக்கா பொருளாதார வழித்தடம், இந்தியாவிலிருந்து மேற்காசியா, மேற்காசியாவிலிருந்து ஐரோப்பா, இந்த மாதிரியான ஒரு பொருளாதார வழித்தடம். அது மட்டும் இல்லை, இஸ்ரேலிருந்து இத்தாலி, இத்தாலியிலிருந்து அமெரிக்கா, அப்படி ஒரு பொருளாதார வழித்தடத்தையே இந்தியாவும் அமெரிக்காவும் உருவாக்க போகிறாங்களாம். அதன் மூலமாக இந்தியா அமெரிக்கா பொருளாதாரமானது உலகம் முழுவதும் சுற்றி வரும். இந்த புதிய பாதையானது புதிய பொருளாதார அத்தியாயத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி சீனா பட்டுப்பாதை திட்டம் என்று சொல்லிட்டு சில்க் ரூட்ஸை உருவாக்குறானோ அதே மாதிரி இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து ஒரு புதிய பொருளாதார வழித்தடத்தை உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கப்பா. மொத்தத்தில் அமெரிக்கா நமக்கு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கரார் காட்டியிருக்கிறாங்க. ஆனால் என்னடா அது இந்த இடத்துல இந்த மாதிரி அமெரிக்கா பண்ணிடுச்சே அப்படின்னு வருத்தப்படுவதை விட, இதை அமெரிக்காவில் எந்த இடத்துல ஈடு செய்யலாம் என்று சொல்லிட்டு மோடி அவர்கள் வேறு இடத்துல ஈடு செய்வார். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். மொத்தத்தில் அமெரிக்கா பயணம் என்பது இந்தியாவுக்கு லாபகரமாகத்தான் இருந்தது என்று எல்லாரும் சொல்கிறாங்க. நம்ம மோடி அவர்களும் அமெரிக்கா பயணத்தை முடிச்சுட்டு வெளியே வந்திருக்கிறாரு. ஸோ எலான் மஸ்குடன் போடப்பட்ட ஒப்பந்தம் என்ன, அமெரிக்க அதிபருடன் போடப்பட்ட ஒப்பந்தம் என்ன என்பதை பற்றியெல்லாம் இனிமே தான் விரிவாக வரும். அமெரிக்க இந்திய கூட்டுறவின் மூலமாகவும் அமெரிக்காவில் போயிட்டு மோடி அவர்களை சந்தித்தன் பயணம் என்ன வரப்போகுது நமக்கு அப்படின்றதும் பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நன்றி நண்பர்கள்.